வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக்கை பத்தி பார்க்க போறோம்னா, ரீசெண்டா குவாரி சம்பந்தமான பொருட்களுக்கின் விலை வந்து ஒரு 1000 ரூபாய் யூனிட்டுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, என்னென்ன மெட்டீரியல் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்ப்போங்க. ஸோ பொதுவாக கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான பேசிக் பொருளாக வந்து இந்த குவாரி மெட்டீரியல் எல்லாமே வந்துருச்சு. நமக்கு ஜல்லி, எம் சாண்டு, பி சாண்டு இது இல்லாமல் நம்மளால கட்டுமானத்துறையில் எந்த வேலையும் பண்ண முடியாது. ஸோ முதல்ல எல்லாம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே நம்ம வந்து ஜஸ்ட் 2 வருஷம் தானுங்க. ஸோ 2 வருஷத்துல இந்த வித்தியாசம், 2 வருஷத்துல வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு யூனிட் எம் சாண்ட் வந்து 3000 ரூபாய்க்கு எடுத்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணாங்க, இன்க்ரீஸ் பண்ணாங்க, 4000 ரூபாயா மாறுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி டிசம்பர் இப்போ 4 மாசத்துக்கு முன்னாடி இன்க்ரீஸ் பண்ணாங்க, 5000 ரூபாயா மாறுச்சு யூனிட்டு. இப்போ 4 மாசத்துக்கு அப்புறம் இந்த மாசம் ஏப்ரலுங்க, இப்போ திருப்பியும் அந்த வழி பில்லு எல்லாமே எச்சு பண்றாங்க அப்படின்னு சொல்லி குவாரிக்காரங்க எல்லாமே குவாரிக்கான மெட்டீரியல்ல வந்து எல்லா மெட்டீரியலும் ஒரு யூனிட்டுக்கு வந்து 1000 ரூபாய் உயர்த்தி ஆகணும்னு சொல்லி உயர்த்திட்டாங்க. எம்சாண்ட் பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய்ங்க. கோல்டோட இது அதிகமாக போயிட்டு இருக்குது. அதாவது முன்னாடி பார்த்தோம்னா ஒரு லோடு வந்து நம்ம 13,000 ரூபாய்க்கு எடுத்துட்டு இருந்தது ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி எம்சாண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய்க்கு எடுக்கிற மாதிரி நமக்கு வந்துருச்சுங்க. சரி, ஒவ்வொரு மெட்டீரியல் என்ன மாதிரி கொண்டு போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜல்லி பார்த்தீங்கன்னா 6 mm இருந்து 40 mm வரைக்கும் ஜல்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு யூனிட் வந்து 5000 ரூபாய்ங்க. நீங்கள் வெறும் யூனிட்டை எடுக்கும்போது நமக்கு வந்து டிஃபர் ஆகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா டிராக்டர்ல எடுப்பீங்க, ஸோ அவங்க வந்து 5500 இருந்து 5700 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்றாங்க ஒரு யூனிட்டா மட்டும் தனியாக கொண்டு வரணும் அப்படின்னம்மா. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் முழுசாவும் இருக்காது, நமக்கு வந்து ஒரு 85 பாயிண்ட் 90 பாயிண்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். யூனிட்டுக்கு ஒரு யூனிட் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு யூனிட்னா 100 பாயிண்ட் இருக்கிற மாதிரிங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோடா நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா 4 யூனிட்டுங்க. 4 × 5000 போட்டீங்கன்னா 20,000 ரூபாய் வந்து ஒரு லோடுக்குங்க. ஸோ இந்த ஒரு லோடுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள வந்து 1000 ரூபாய்ங்க அப்படின்னு போட்டோம்னா ஜல்லி ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 21,000 ரூபாய் ஆகுறது. இதே எம் சாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு லோடு வந்து முன்னாடி எல்லாம் வந்து 4000, அதுக்கப்புறம் டிசம்பர்ல 5000 பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி 6000 ரூபாய் வச்சு பண்ணிட்டாங்க. ஒரு யூனிட்டா வாங்கும்போது அது 6500லேருந்து 6700 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்றாங்க. ஸோ 4 யூனிட்டா வாங்கணும், ஒரு லோடா வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 × 6000 போட்டோம்னா 24,000. ஸோ 10 கிலோமீட்டருக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் வந்து 1000 ரூபாய்னு போட்டிங்கன்னா மொத்தம் 25,000 ரூபா ஒரு லோடுக்கு சார்ஜ் பண்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பீ சாண்டுங்க. ஒரு யூனிட் வந்து 7000 ரூபாய்ங்க. ஸோ ஒரு யூனிட்டாக வாங்கினீங்கன்னா 7500 to 7800, அது டிபெண்ட்ஸ் ஆன ஊரை பொறுத்து இடத்த பொறுத்து நமக்கு இது மாறுதுங்க. அதுக்கப்புறம் 4 யூனிட்டாக வாங்கினீங்கன்னா 28,000ங்க. இதே வந்து 1000 ரூபாய் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு போட்டோம்னா மொத்தமாக 29,000 ரூபாய் நமக்கு வந்து பீ சாண்ட் வந்து வர்றதுங்க. ஸோ முன்னாடி இந்த 4 மாசத்துக்கு முன்னாடி இதுவே வந்து விலை உயருங்க. இந்த விலை உயர்வை நம்ம கிளைண்ட் கிட்ட சொன்னோம்னாவே அவங்க அக்செப்ட் பண்ணலை. பார்த்தீங்கன்னாவே டிஃபரன்ஸ் தெரியும், 4000 அப்படின்னு சொல்லி. அதுக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா 21 to 29ங்க. அதாவது 8000 ரூபாய் பீ சாண்டுக்கு எச்சா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே 8000 8000 நமக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிருக்குதுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்தால் நான் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.